அனைவருக்கும் இனிய வணக்கம். இமாலய சாதனை படைத்த இஸ்ரோ விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைத்து சாதனை படைத்தது இஸ்ரோ. தற்போது இரண்டு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஒன்றிணைத்ததாக இஸ்ரோ தகவல் வெளியிட்டுள்ளது. இந்தியா மூன்று நாடுகளுக்கு பிறகு, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சைனா ஆகிய மூன்று நாடுகளுக்கு பிறகு நான்காவது நாடாக விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைத்து சாதனை படைத்துள்ளது. இந்த சாதனை சந்திரயான் ஃபோர் செயற்கைக்கோள் நிலவில் இறங்கி அங்கிருந்து நிலவில் உள்ள மண் எடுத்து வருவதற்கு இந்த சோதனை வெற்றி மிகவும் பயன்படும். இரண்டு நாட்களுக்கு முன்பு மூன்று மீட்டர் இடைவெளியில் இரண்டு செயற்கைக்கோள் பயணித்தது. இப்போது இன்று வெற்றிகரமாக ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்க ஜனவரி ஏழு மற்றும் ஜனவரி ஒன்பது அன்று இஸ்ரோ முயற்சித்தது. அப்போது ஒரு சிறிய தொழில்நுட்ப காரணம் காரணமாக அது ஒற்றி வைக்கப்பட்டது. ஜனவரி பனிரெண்டு அன்று சோதனை முயற்சி இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்க செய்யப்பட்டது. அப்போது பதினைந்து மீட்டர் இடைவெளியிலிருந்து மூன்று மீட்டர் இடைவெளி வரை இந்த செயற்கைக்கோள் வெற்றிகரமாக இரண்டும் அருகருகே கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு இன்று வெற்றிகரமாக இதை ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை இரண்டு செயற்கைக்கோள்கள் ஒன்றிணைந்ததாக இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இது உலகமே கொண்டாடும் மிக மிக சரித்திர சாதனையாகும். இப்பொழுதுதான் நமது தமிழகத்தை சேர்ந்த வி நாராயணன் இஸ்ரோவின் புதிய சேர்மனாக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற பிறகு இஸ்ரோ செய்யும் ஒரு தலை சிறந்த சாதனையாக இது கருதப்படுகிறது. அதேபோல் இந்தியா விண்வெளி ஆய்வு மையம் அமைப்பதற்காக திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குள் இந்தியா விண்வெளி ஆய்வு மையம் அமைக்க திட்டம் தீட்டியுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் இந்த இரண்டு விண்கலங்களை ஒன்றிணைத்தது நமக்கு ஒரு சரித்திர சாதனையாகும். Bharatiya Antariksh Station இரண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குள் விண்வெளியில் இணைக்கப் போகிறோம். அப்போது சிறு சிறு பகுதிகளாக இங்கிருந்து கொண்டு சென்று விண்வெளியில்தான் ஒவ்வொரு பகுதியாக இணைக்க வேண்டும். அதற்கும் இந்த செயற்கைக்கோள் இணைப்பு சாதனை நமக்கு சாத்தியமாகிறது. இந்த இரண்டு செயற்கைக்கோளை இணைப்பது நாம் தரையில் இணைப்பது போல் அவ்வளவு எளிதாக இணைக்க முடியாது. இதனுடைய இடைவெளியை படிப்படியாக குறைக்க வேண்டும். முதலில் இருபது கிலோமீட்டர் இரண்டு சேட்டலைட்டுக்கு இடையில் இருந்தது. அதன் பிறகு அஞ்சு கிலோமீட்டராக குறைக்கப்பட்டது. அதன் பிறகு ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர், அதன் பிறகு ஐநூறு மீட்டர், அதன் பிறகு இரநூத்தி இருபத்தைந்து மீட்டர், அப்புறம் பதினைந்து மீட்டர், பிறகு மூணு மீட்டர் என்று படிப்படியாக குறைந்து இப்போது வெற்றிகரமாக இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைத்துள்ளோம். விண்ணில் செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் நவீன தொழில்நுட்பம் அறிவு, அதாவது விண்வெளி டாக்கிங் பரிசோதனை பணிக்காக ISRO chaser SpaDeX A, target SpaDeX B என்ற இரண்டு செயற்கைக்கோள்களை வடிவமைத்து செலுத்தியது. இது ஒவ்வொன்றும் இரநூத்தி இருபது கிலோ எடை கொண்டதாகும். விண்ணில் வெவ்வேறு சுற்றுவட்ட பாதையில் செலுத்தி விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் கடுமையான பரிசோதனையை இஸ்ரோ நிகழ்த்தியது. அதன்படி இது வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஸ்பேடெக்ஸ் ஏ மற்றும் ஸ்பேடெக்ஸ் பி இரண்டு செயற்கைக்கோள்களும் இன்று காலை வெற்றிகரமாக இணைந்ததாக இஸ்ரோ தெரிவித்தது. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து இதை செய்யும் நான்காவது நாடு என்ற பெருமையை இஸ்ரோ பெறுகிறது. இந்த தருணத்தில் இதற்காக பணியாற்றிய இஸ்ரோ விஞ்ஞானிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். ஜெய் ஹிந்த். இந்த ராக்கெட்டானது கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வெற்றிகரமாக ஏவப்பட்டது. அந்த ராக்கெட் செலுத்தும் போது நேரடியாக சென்று பார்வையிட்டோம். அதற்காக ஒரு சிறப்பு பேட்டியை கொங்கு எஃப்எம்மில் கொடுத்துள்ளோம். ஸோ அந்த பேட்டியும் இதனுடன் இணைத்துள்ளோம். அதனையும் கேட்டு மகிழுங்கள். கொங்கு பண்பலை வானொலி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் பி ramesh, இயற்பியல் உதவி பேராசிரியர், நேரு நினைவுக் கல்லூரி, புத்தனாம்பட்டி. மேலும் Tamil Nadu astonomy and science society மூலமாக விண்வெளி சார்ந்த கருத்துக்களை பொதுமக்களிடம் பரப்பி வருகிறேன். நான் ராக்கெட் லான்ச்சிங், அதாவது பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டீன் ராக்கெட் விண்ணில் செலுத்துவதை நேரடியாக கண்டுகளிக்க ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்றிருந்தேன். அதன் கருத்துக்களை இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டீன் ராக்கெட் ஒரு இரட்டை செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்தது. ஸோ இதை நேரடியாக கண்டுகளிப்பது மிகவும் அற்புதமான காட்சியாக இருந்தது. இரவில் ஒரு சூரியன் உதிப்பதைப் போல் ராக்கெட் லான்ச்சிங் ஆரம்பித்தது. ஒரு சூரியன் மேலே கிளம்புவது போல் இரவு பத்து மணிக்கு மிகவும் பிரகாசமாக அதை பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருந்தது. அந்த ராக்கெட்டிலிருந்து வெளிவந்த சவுண்டும் ஒரு மிக அதிகமான சவுண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சவுண்டை இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சவுண்டு, வெளிச்சம் அதிகமான ஒளி.
ஸோ இதெல்லாம் பார்க்குறது வந்து ஸோ நீங்கள் வாழ்க்கையில் ஒரு டைம் ஆகும் ராக்கெட் லான்ச்சிங் போய் ஸோ இலவசமாக பார்க்கலாம். இதுக்காக இஸ்ரோ எந்த விதமான சார்ஜும் பண்ணுறதில்ல. ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக போய் கண்டுகளிக்கலாம். இங்கே மேலும் பல விதமான space தீம் பார்க்கில் ராக்கெட் மாடல்கள், செயற்கைக்கோள் மாடல்கள், ஸோ அதனுடைய நிறையா போஸ்டர், ஸோ இந்த மாதிரி நிறையா வைத்திருக்கார்கள். ஸோ அதையும் நீங்கள் ராக்கெட் லான்ச்சிக்கு போனால் இதையும் சேர்ந்து பார்த்துக்கலாம். இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டீன் ராக்கெட் எதுக்காக லான்ச் பண்ணாங்கன்னா, குறிப்பாக இந்த இரட்டை செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி இரண்டு செயற்கைக்கோள்களையும் தனித்தனியாக அங்கே அதிலிருந்து ராக்கெட்டிலிருந்து வெளியேற்றப்படும். அது இரண்டும் குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றி வரும். அது சுற்றி வந்த பிறகு இரண்டுக்கும் இடையே ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வரும். பிறகு அந்த வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இருபது கிலோமீட்டர் தொலைவை ஐந்து கிலோமீட்டர் என்ற மாற்றுவார்கள். பிறகு ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர், அதன் பிறகு ஐநூறு மீட்டர், இரநூத்தி இருபத்தைந்து மீட்டர், பதினைந்து மீட்டர், மூணு மீட்டர் என்று இரண்டு செயற்கைக்கோளுக்கு இடைப்பட்ட தொலைவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து பிறகு இரண்டு செயற்கைக்கோள்களையும் ஒன்றாக இணைப்பது. ஸோ இதுதான் இந்த ராக்கெட்டோடைய மிக முக்கியமான திட்டம். இந்த செயற்கைக்கோள் இரண்டுமே இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. இது ஒரு இண்டோஜீனியட் ப்ராஜெக்ட் என்று சொல்லுவோம். முழுக்க முழுக்க எல்லாமே இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. இது எதுக்காக இங்கே செலுத்துகிறார்கள் என்றால், ஸோ முக்கியமாக இந்தியா விண்வெளி ஆய்வு மையம் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் இந்தியாவுக்கென்று ஒரு தனியாக விண்வெளி ஆய்வு மையத்தை அமைக்க இஸ்ரோ முடிவு செய்து அதற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஸோ அந்த விண்வெளி ஆய்வு மையம் அமைப்பதற்கு ஸோ ஒவ்வொரு பொருளாக கீழே இருந்து கொண்டு போய் ஒவ்வொன்றாக இணைக்க வேண்டியிருக்கும். அதற்காக தான் அதனுடைய ஒரு பரிசோதனை பயிற்சியாக இந்த space டாக்கிங் என்று சொல்லக்கூடிய இந்த செயற்கைக்கோளை இணைப்பதற்காக இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டுள்ளது. அதேபோல் சந்திரயான் ஃபோர் என்ற செயல் திட்டத்திலும் நிலவில் இறங்கி அங்கிருந்து மண், கல் போன்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு பூமிக்கு வந்து இங்கே ஆராய்ச்சி செய்வது தான் சந்திரயான் ஃபோர் செயல் திட்டம். ஸோ அதற்கும் இந்த மாதிரி செயற்கைக்கோள் ஒன்றோடு ஒன்று இணைப்பது முக்கிய தேவையாக இருக்கிறது. ஸோ இது ரெண்டுக்கும் ஒரு பரிசோதனை முயற்சியாக தான் இன்று இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி வழியாக ராக்கெட் ஏவப்பட்டது. இது விண்ணில் இரண்டு செயற்கைக்கோளும் தற்போது பூமியை ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி வந்து சுற்றி வருகிறது.
இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு நாட்கள் வரை இது சுற்றி அதன் பிறகு இந்த இணைப்பு பணிகள் தொடங்கும். ஸோ இந்த இணைப்பு பணிகள் வெற்றியாக முடிவடையும் பட்சத்தில் இந்தியா அதாவது இந்த space டாக்கிங் செயற்கைக்கோள் இணைப்பு செய்த நான்காவது நாடாக வரும். இதற்கு முன் ரஷ்யா, அமெரிக்கா, China போன்ற மூன்று நாடுகள் மட்டுமே இந்த மாதிரி விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைத்து வெற்றிகரமாக முடித்துள்ளது. நாம் பூமியில் இரண்டு பொருளை ஒன்றோடொன்று இணைப்பது பெரிய விஷயம் கிடையாது. எளிதாக ஒன்றோடொன்று இணைத்து விடலாம். ஆனால் விண்ணில் இணைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால் நேர்ந்தது. ஸோ இப்போ ரெண்டு கார் போயிட்டுருக்கு, முன்னாடி ஒரு கார் போகுது, ஸோ பின்னாடி ஒரு கார் போகிறோன்னு வச்சுக்குவோம். ஸோ அந்த முன்னாடி போன காரை நான் போய் பிடிக்கணுன்னா பின்னாடி போகிற காரு வேகமாக போய் ஸோ அந்த முன்னாடி போன காரை நாம் பிடிக்கலாம். ரெண்டு பேரும் இணைஞ்சு கூட போகலாம். அதே விண்வெளியில் இது வட்டமாக சுற்றி கொண்டுள்ளது. ஸோ வட்டமாக சுற்றும்போது முன்னாடி போகிற செயற்கைக்கோளை பிடிக்கணும், பின்னாடி போகிற செயற்கைக்கோளோட வேகத்தை அதிகம் பண்ணால் ஸோ அதனுடைய மைய விலக்க விசை அதிகமாகிவிடும். மைய விலக்கு விசை அதிகமானால் அந்த வட்டத்தோடைய ஆரமே அதிகமாகி ஸோ அதனோட உயரமே உயர்ந்து போயிடும். ஸோ அப்போ இந்த செயற்கைக்கோளுக்கு மேலே அந்த செயற்கைக்கோள் போயிடும். ஸோ அப்போ இணைக்கிறதுல சவால் இருக்கும். அப்போ இது மேலே போயிட்டால் முன்னாடி போகிற செயற்கைக்கோள் அதனோட உயரத்தை உயர்த்தணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாம் வேகத்தை அதிகம் பண்ண முடியும். ஸோ நம்ம தரையில் போகிற மாதிரி திடீர்னு உடனே வேகத்தை அதிகப்படுத்தி உடனே போய் இணைக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இங்கே திட்டத்தில் இருபது கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டராக குறைக்கணும், ஒன்றரை கிலோமீட்டராக குறைக்கணும், ஐநூறு மீட்டராக குறைக்கணும், இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டராக குறைக்கணும், பதினைஞ்சு மீட்டராக குறைக்கணும், திரும்ப மூணு மீட்டராக குறைக்கணும். ஸோ இதற்காக தான் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் அங்கே இஸ்ரோவால் வைத்துள்ளார்கள். ஸோ இந்த திட்டம் வெற்றி அடையும் பட்சத்தில் ஸோ உலக நாடுகளில் இஸ்ரோ ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பை பெறும் என்பது மாற்று கருத்து இல்லை. இந்த திட்டம் வெற்றிகரமாக முடிய இஸ்ரோவை நாம் வாழ்த்துவோம். இதற்காக பணியாற்றிய அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற அரிய தகவல்களுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.